விவசாயம் என்பது மறுக்க முடியாத ஒரு தேவையாக மாறியிருக்கிறது என்பது யாராலும் மறுக்க முடியாத உண்மையாகத்தான் இருக்கிறது. இவ்வாறு இருக்கையில் பல இளம் விவசாயிகள் இப்பொழுது உருவாக்கி இருப்பதும் வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இளம் விவசாயிகளுக்கு ஊக்கப்படுத்தும் முகமாக எங்களுடைய விளைநிலம் நிகழ்ச்சி தொடர்ந்தும் செயற்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. விளைநிலம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றேன். நாட்டுக்கோழி கறி இருக்கிறது என்றால் அங்கே கத்தரிக்காய்க்கு எப்பொழுதுமே தனி இடம் உண்டு என்பது உண்மையான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த நாட்டுக்கோழியும் கத்தரிக்காயும் சேர்ந்த அந்த டேஸ்டானது இருந்து கொண்டே இருக்கும் என்பது மறக்க முடியாத உண்மையாகத்தான் இருக்கிறது. இவ்வாறு இருக்கையில் இந்த மட்டுவில் பிரதேசத்தை பொறுத்தவரையில் செல்லப்பா வெள்ளை கத்தரிக்காய் என ஒரு கத்தரிக்காய் இனத்தை பயிரிட்டு வருகிறார்கள். அது அந்த பிரதேசத்தையும் அந்த பிரதேசத்தை அண்டியுள்ள பகுதிகளிலும் பரவலாகவே ஒரு கேள்விக்குரிய பொருளாக மாறியிருக்கிறது, கேள்விக்குரிய கத்தரிக்காயாய் மாறி இருக்கிறது என்பது உண்மையான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. அவ்வாறான இந்த செல்லப்பா வெள்ளை கத்தரிக்காயை 20 வருடங்களுக்கு மேலாக பயிரிட்டு வரும் ஒருவரைத்தான் இன்றைய விளைநிலம் பகுதியினூடாக பார்க்க இருக்கிறோம். தோட்டத்திற்குள் செல்லலாம். 20 வருடங்களுக்கு மேலான விவசாய செய்கையில் ஈடுபட்டு வரும் பிரமிளனைத்தான் இன்றைய விளைநிலம் பகுதியினூடாக சந்திக்கப் போகின்றோம். பிரமிளனை முதலில் அறிமுகப்படுத்த வேண்டும் தானே?
வேலாயுதம் பிரேமலன். எங்களுடைய அப்பா அப்பப்பா காலத்தில் இருந்தே தோட்டத்துக்காரர் தான் நாங்கள். அப்போ அவேண்ட பாரம்பரியமான தொழில் தோட்டம்தான். அந்த தோட்டத்தோடு சம்மந்தப்பட்ட பரம்பரையில் பிறந்தார்கள் தான் நாங்கள். அன்றைக்கு அவேண்ட கையாளலின்படி நாங்களும் அதே தொழிலை செய்யக்கூடிய மாதிரி பழகிட்டோம். நாங்கள் சின்ன வயசுல 12 13 வயசுலேயே தோட்டங்களுக்கு அப்பாக்களோட வேற வழிகிட்டோம். அப்படியே இருந்து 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 பிறகு இப்போ நாங்கள் எங்களோட பாட்டுக்கு நாங்களே தோட்டம் செய்யக்கூடிய மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறோம் நாங்கள் இப்போ. நாங்கள் இப்போ இன்னும் 20 வருஷமாக தோட்டம் செய்து கொண்டு வரோம் நாங்கள்.
மட்டுவில் பிரதேசத்தை பொறுத்தவரையில் எங்கு சென்றாலும் கத்தரி தோட்டமாகத்தான் இருக்கின்றது. ஏன் வேறு பயிர்கள் செய்வதில்லை என பிரமிளனிடம் கேட்காமல் விட முடியுமா என்ன?
இந்த கத்தரி தான் கூடுதலான தோட்டம் மட்டில பொறுத்த மட்டும். மற்ற பயிர்களெல்லாம் சும்மா சீசனை செய்கிற மாதிரி வெங்காயங்கள் நடுவினம் எல்லாரும் நடுற இல்லை. இப்போ 100க்கு ஒரு 20 வீதமான ஆட்கள்லாம் மட்டில பொறுத்த மட்டும் வெங்காயம் நடுகிறார்கள். மற்றது கூவா நடுவினம் மார்கழி சீசனில், தக்காளி எல்லாம் அந்த குளிர் உள்ள சீசனில் மட்டும்தான் வேறு பயிர் நடலாம் ஒழிய, ஆனால் கத்தரி எந்த சீசனில் நட்டாலும் கத்தரி வரும். மட்டில் என்ன வச்சுன்னா தண்ணி கொஞ்சம் உவர்த்தன்மை உள்ள தண்ணி, அந்த தண்ணிக்கு கத்தரி தான் கொஞ்சம் விசேஷமான வரக்கூடிய பயிர். அப்போ அது எந்த சீசனில் நட்டாலும் எங்கள் இந்த மட்டில் பொறுத்த மட்டும் கத்தரி நல்லா வரும்.
மற்ற கொஞ்சம் மழையும் கொஞ்சம் பெய்து கொஞ்சம் நல்ல மாதிரி இருக்குமாண்டா அந்த வருமானம் பெறக்கூடிய மாதிரியான இது கொஞ்சம் கூடுதலாக இருக்குது.
மட்டுவில் என்றாலே கத்தரிக்கு பேர் போன இடம் என்று சொல்லப்படுகின்றது. அங்கு எந்த விதமான கத்தரி பயிரிடப்படுகின்றது என பிரமிளனிடம் பேச்சு கொடுத்தோம்.
மட்டுவில்ல என்ன மாதிரி என்றால் அந்த முட்டி கத்தரிக்காய் தான் கடும் ஃபேமஸ் ஆனது. ஆனால் அது பங்குனி மாதத்தில் அந்த விளைச்சல் அதிகம் தரக்கூடியமான ஒரு மாதம். ஆனால் இந்த மாதங்களில் என்ன பிரச்சனைண்டா குளிர் குறைஞ்ச காலத்தில் அது கொஞ்சம் விளைச்சல் குறைவு. அதாலே அந்த செல்லப்பா வெள்ளை என்ற ஒரு வெள்ளையை தான் அந்த போகத்தை தாண்டி பயிர் செய்யக்கூடிய பயிர் செல்லப்பா வெள்ளை இனம் உள்ள கத்தரிக்காய்.
செல்லப்பா வெள்ளை கத்தரிக்காய் மட்டுவிலில் அதிகம் பயிரிடப்படுகின்றது என பிரமிளன் கூறினாலும் வேறு எங்கெங்கு இந்த இன கத்தரிக்காய் பயிரிடப்படுகின்றது என்ற கேள்வி எழாமல் இருக்காதுதானே?
மட்டுவில்ல சகல மட்டுவில்லன்ற கிராமம் முழுக்க செல்லப்பா வெள்ளை தான் கூடுதலாக நடப்படுது. ஆனால் அதை இப்போ அந்த இனத்தை எடுத்து இப்போ வெளி மாவட்டங்கள்ல எல்லாம் பயிர் செய்யக்கூடிய மாதிரியான ஒரு நிலப்பாட்டில் இருக்கின மக்கள். இப்போ வவுனியால இருந்து இங்கே எங்கட மட்டுவில் இருந்து விதை கொண்டு போய் அங்கே போட்டு வவுனியா, விஜயமாடு, மல்லாவி அப்படிப்பட்ட இடங்கள்ல எல்லாம் இப்போ எங்கட இடத்து விதை எடுத்து அங்கே பயிர் நடக்கூடிய மாதிரியான ஒரு இது இருக்குது. ஆனால் டேஸ்ட்டுக்கு மட்டுவில் வெள்ளை கத்திரிக்காய் தான் டேஸ்ட் உள்ள கத்திரிக்காய்.
எங்கு செல்லப்பா வெள்ளை கத்தரிக்காய் பயிரிடப்பட்டாலும் மட்டுவிலில் பயிரிடப்படும் கத்தரிக்காயின் சுவை வேறு எங்கும் வராது என்று பெருமையாகச் சொல்லும் பிரமிளனிடம் அதற்கான காரணத்தை கேட்காமல் விட முடியுமா என்ன?
இப்போ மட்டுவில்ல கத்திரிக்காய் வேண்டி மட்டுவில்லே சமைச்சு சாப்பிட்டா அது புறமான டேஸ்ட் இருக்குது அதுக்கு. அதை எடுத்து கொண்டு வேறு எங்கேயாவது ஒரு இடத்த சமைச்சு சாப்பிட்றது டேஸ்ட் குறைவு. அதால் இந்த பங்குனி மாதத்தில் மட்டும் இந்த பனதச்சி அம்மன் கோயில் திருவிழாக்கு வர மக்கள் எல்லாரும் கத்தரிக்காய் கூடுதலாக வேண்டி அந்த அதிலே அன்னதானம் செய்து அதிலே சமைச்சு சாப்பிட்டு போகக்கூடிய மாதிரி ஒரு புறம்பான டேஸ்ட் இருக்குது இந்த மட்டுவில் வெள்ளை கத்திரிக்காய்க்கு. அது என்ன காரணம்ன்றதாண்டியான இதுவெல்லாம் தெரியலை. இப்போ எங்கட மரக்கறி எல்லாம் கூடுதலாக சாவச்சேரி கொடிகாமம் போன்ற சந்தையெல்லாம் மட்டும்தான் சந்தைப்படுத்தலாம். மற்றும்படியான சந்தையெல்லாம் இருந்தால் அங்கே கொண்டு போனால் டேஸ்ட் இல்லை என்றுவாங்க. அதால் கூடுதலான கத்தரிக்காய் பிஸ்னஸ் சாவச்சேரி கொடிகாமம் போன்ற சந்தையெல்லாம் சந்தைப்படுத்தலாம் கூடுதலாக.
கத்தரிக்காயில் பல இனங்கள் இருப்பினும் மட்டுவில் பிரதேசத்தில் அதிகளவு செல்லப்பா வெள்ளை கத்தரிக்காயை தேர்ந்தெடுத்து பயிரிட காரணம் இருக்கும் தானே?
மற்ற கத்தரி எங்கட மட்டுவில்ல கொஞ்சம் விளைச்சல் தன்மை குறைவு, இப்போ காய்க்கிற தன்மை குறைவு. அதால் ஒரு தரம் விரும்பி அதை பெருசாக நடுறல இங்கே நட்டால் இது எங்களுக்கு இப்போ குறைஞ்சது ஒரு கொஞ்சம் கத்தரி நட்டோம்னா சும்மா ஒவ்வொரு நாளுமே கத்தரிக்காய் அஞ்சு கொடுக்க உள்ளுக்கு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சிவப்பு கத்தரி நட்டோம்னா கத்தரி வளரும் மொழியை நல்லா குளியடிச்சு வரும், காய்க்கிற தன்மை குறைவு. அதால் சிவப்பு கத்தரியை கொஞ்சம் விரும்புகிற குறைவு. செல்லப்பாயினம் என்ன மாதிரி என்றால் கொஞ்சம் குளிர் உள்ள காலத்தில் நல்லா வளரும், காய் நல்லா பெருசாக வரும். குளிர் குறைஞ்ச காலத்தில் கண்டு வளர மாட்டுது. ஒரு அளவான கண்டு, ஆனால் காயும் ஒரு அளவான காய் தான்.
கத்தரிக்காய் பயிரிடுவது என்பது அவர்களுக்கு இயல்பானதொன்றாக இருந்தாலும் அதற்கான விதைத்தெரிவு என்பது நிச்சயமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றுதானே.
இது வெள்ளை கத்தரி விதைகள் என்ன மாதிரி என்றால் நாங்களே கண்டில் காய்க்கிய நல்ல நல்ல காய்க்கக்கூடிய கத்தரியில் நல்ல பழமாக பார்த்து விட்டு நல்ல பழக்க பண்ணி விதை எடுத்து அந்த விதையை நாங்களே போட்டு நாங்களே நட்டு தான் அந்த இனங்களை வச்சிருக்கிறோம் நாங்கள்.
விதைத்தெரிவுக்கு அப்பால் நடவு முறை என்பது மிக முக்கியமானதாகும். பிரமலனின் தோட்டத்திலும் அவருடைய நடவு முறை பற்றி கேட்டோம்.
கத்தரி விதை என்னென்றால் ஒரு ஒரு அளவான பாத்தி, நான் நினைக்கிறேன் ஒரு 5 அடி 5க்கு 5 ரெண்டு ஒரு 1000 கண்டு தரை நடக்கூடிய மாதிரியான ஒரு தரைக்கு நாங்கள் விதை போடுறோம்டா ஒரு 5 அடி அகலம் 5 அடி நீளத்தில் சாதுவான ஒரு மேடை, அதுக்கு மேடை நான் கொஞ்சம் எரு போட்டால் நல்லா இருக்கும். நாற்று போட்டால் பிறகு கூடுதலான இங்கே போடுற பசலை குப்பை போட்டு வடிவா எல்லாம் தரையாக உழுது உழுது டிராக்டர் உள்ளவ டிராக்டரால் உழுவினம், மாடு உள்ளவ மாட்டால் உழுவினம். உழுது 3 அடி 3க்கு 3 என்ற ஒரு அடிப்படையில் கோடு கீறி சின்ன பாத்தி, சின்ன பாத்தி என்றால் ஒரு லிட்டர் தண்ணி விடக்கூடிய மாதிரி ஒரு பாத்தி, அப்படி பாத்தி பிடிச்சி அந்த நாட்டை நட்டு வாளி பட்டையாலாம் ஒரு குறைஞ்சது ஒரு 15-20 நாளைக்கு தண்ணி வாக்குறது. தண்ணி வாத்து ஒரு 16 நாளையால் அதெல்லாம் சுற்றி இருக்கா சும்மா சாதுவாக கிண்டி நல்ல மம்பட்டி போட்டெல்லாம் சாரி விடுவாங்க. அதில் பிறகுதான் பாத்தி கட்டி வாட்டை பம்பூட்டி இறைக்கிறது. அது மட்டும் வாளி பட்டையெல்லாம் தண்ணி வாக்குறது.
எந்த பயிருக்கும் நீர் என்பது அவசியமான ஒன்றாகவே இருக்கின்றது. அவ்வாறு இருக்கையில் செல்லப்பா கத்தரியை பயிரிடும் பிரமிளன் நீர்ப்பாசனம் குறித்து எவ்வாறான விடயங்களை மேற்கொள்கின்றார் என கேட்கலாம்.
கத்தரி நடுகிற இடைவெளி வந்து 3 அடிக்கு உண்டு. 3 அடிக்கு ஒரு இடைவெளியிலான் கத்தரி நடுறது. கத்தரி நட்டு அது குறைஞ்சது ஒரு 6 நாளைக்கு காலை மேலே தண்ணி வாக்கணும். தொடர்ந்து தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை மேலே நான் நினைக்கிறேன் 8 மணிக்கு இடையில, 8 மணிக்கு முன்னம் ஏண்டா வெயில் வாரத்து முன்னம் மழை இது தண்ணி வாத்தமண்டா அந்த கண்டு கொஞ்சம் வாடுற தன்மை குறைவு. 6 நாளைக்கு தொடர்ந்து தண்ணி வார்த்து போட்டு பிறகு ஒன்றோட்டு ஒரு நாளைக்கு பின்னேரத்தில் மட்டும் தண்ணி வாக்குறது. அப்படி ஒரு 15 நாளைக்கு தண்ணி வாப்பாங்க. அப்படி காலை மேலே 6 நாளைக்கு காலை மேலே வாப்பாங்க. பிறகு மிச்ச நாளைக்கு ஒன்று விட்டுற நாளைக்கு பின்னேரத்தில் வாப்பாங்க. இப்போ 16வது நாள் சாதுவா அடிக்கண்ட அந்த புல் இல்லாதபடி சாதம் எல்லாம் பொடுங்கி எல்லாம் கிண்டி போட்டு நல்ல மம்பட்டி போட்டு சாருவாங்க. சாரி ஒரு 10-15 நாளைக்கு அப்படியே விட்டுட்டு அது பிறகுதான் பாத்தி வரைஞ்சு மம்பட்டியால் பாத்தி வரைஞ்சு வாய்க்கால் போட்டு வாட்டை பம்பு போட்டு இறைக்கிறது.
பயிர் நல்ல வளர்ச்சி பெற வேண்டுமென்றால் பசலையிடுவது அவசியமாகவே இருக்கின்றது. வளர்ச்சிக்கு அப்பால் பயிரை பூச்சிகள் தாக்காமலும் காய்கள் சிறந்த முறையில் காய்ப்பதற்கும் பசலைதான் இடுவதாக பிரமிலன் சொல்கின்றார்.
பாத்தி கட்டி இறக்கியே பசலை போட்டு இறைப்போம். இறைச்சி பிறகு ஒரு 5 நாளைக்கு ஒருக்கா தண்ணி இறைச்சி கொண்டு இருக்கணும். அதோட மருந்தும் ஒரு 7-8 நாளைக்கு ஒருக்கா மருந்து அடிக்கணும். மருந்தில் பல விதமான மருந்து, பூச்சிக்கு மருந்து புறம்பா இருக்குது, புழுவுக்கு மருந்து புறம்பா இருக்குது, காய்க்கிறதுக்கு மருந்து புறம்பா இருக்குது. அப்படி ஒவ்வொரு விதமான மருந்து, எல்லா மருந்தும் ஒரு 7-8 நாள் இடைவெளியில அடிக்கிறது. மற்ற கத்தரிக்காய் ஆயிரத்துக்கெல்லாம் ஒரு இன்றைக்கு மருந்து அடித்தா 3 நாள் கழிச்சு தான் அந்த கத்திரிக்காய் ஆகலாம். அது மட்டும் அந்த கத்திரிக்காய் காய ஆயில, அது என்ன அந்த நச்சுத்தன்மை காயில் இருக்கும் என்று இதுக்காண்டி ஆயிரம் இல்லை.
பசலை என்று சொல்லும்போது அது எவ்வாறான பசலை என கேட்காமல் விட முடியுமா?
நடமுன்னம் குப்பை போடுவோம், எரு போடுவோம், அதுதான் கூடுதலான பசலை. பிறகு நட்டா பிறகு யூரியா B1 அப்படி ரெண்டும் கலந்து தான் கூடுதலாக போட்டு இறைக்கிற கூடுதலாக. இல்லை B1 போட்டால் கொஞ்சம் கத்தரி என்ன கொஞ்சம் அந்த காய்க்கிறதுன்னா கூட, ஆனால் யூரியா போட்டால் கொஞ்சம் புழுக்கிறதுன்னா கூட. அதால் ரெண்டையும் கலந்து போட்டால் ரெண்டையும் கொஞ்சம் இடாகிட்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு இதால் அப்படி செய்கிறது.
எந்தவித பசலைகளை பாவிக்கும் பொழுதும் பயிர்களை நோய் தாக்குவது என்பது இயல்பான ஒன்றுதான். அவ்வாறு கத்தரி செடிகளை எவ்விதமான நோய்கள் தாக்கும் என்பதை பிரமிலனிடம் கேட்டோம்.
நோய் ஆரம்பத்தில் வாரது இந்த குருவிச்ச வரும். இந்த பச்சை பூச்சி என்ற ஒரு பூச்சி இருக்குது. அந்த பூச்சி வந்துண்டா இலையை அப்படியே கருகி கொண்டே போயிடும். குருவிச்சை வந்தால் மருந்து இல்லை, அதுக்கு இந்த மருந்து அடித்து அதுக்கு வேலை இல்லை. குருவி பச்சை பூச்சி இருந்தால் அதுக்கு மருந்து அடித்து சமாளிக்கலாம். அது கூடுதலாக இந்த மட்டில் பொறுத்த மட்டில் கொஞ்சம் நோய் தாக்கம் குறைவு. இப்போ வெக்கான காலத்தில் சிவத்த பேன் என்ற ஒரு பேன் ஒன்று பேரும் அண்டா கத்தரிய ஒரு குருத்தை கூட வேற விடாது. அவ வந்த பேன் வந்து என்றது அப்படியே சிவப்பு கலராக இருக்கும் கத்தரி அப்படியே. அதுக்கு மருந்து கல்குரோன்ன்ற மருந்து இருக்குது. ஆனால் அடித்தா ஆள் இல்லையே மனக்கு 4 நாளைக்கு அப்படியான மருந்து தான் எல்லாம். இது கூட்டின மாதிரி என்ன கெமிக்கல் கூட்டின மருந்து வரலாம். ஆனால் சில வேளை அப்படி மருந்து அடித்து சில வேளையில் ஒருக்கா அடிக்கிற இடத்த 2 தரம் அடிக்க வேண்டிய ஒரு கட்டம் ஒன்று இருக்குது இந்த கத்தரிக்கு. அதான் மழை அது கிளைமேட்டு புழைச்சி நல்லா வந்து என்றால் நோய் தாக்கம் குறைவு. ஆனால் கிளைமேட்டு புழைச்சி தண்டா அதுக்கேற்ற மாதிரி நோய் தாக்கம் கூடும்.
சரியான நீர் முகாமைத்துவம், இயற்கை உர பாவனை, கன்றுகள் நல்ல முறையில் வளர்ந்துவிடும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. அதன் பிறகு பூக்கள் பூக்கும் காலம், காய்களுக்கான காலம் என்பதை பற்றி அறிந்து கொள்ள உங்களைப் போலவே எனக்கும் ஆர்வம் ஏற்பட்டதுதான்.
35 நாளிலே கத்தரி பூர்க்க விளைக்கின்றோம். அந்த பூ காய கொஞ்சம் பூர்க்கிற பூ எல்லாம் காய வராதான அந்த பூர்க்க விளைக்கிட்டே புழுவுக்கு கொஞ்சம் மருந்தடிக்கணும். நாங்கள் நட்டு 2 மாதத்தில் கத்தரிக்காய் ஆயக்கூடிய மாதிரி ஆயலாம்.
சரியான முறையில் பயிர் செய்யும் போது அதற்கான லாபத்தையும் பெற முடியும் என்பது உண்மைதான். அவ்வாறு இருக்கையில் செல்லப்பா வெள்ளை கத்தரியை பயிரிட்டிருக்கும் பிரமிலன் அதன் கேள்வி குறித்து என்ன சொல்கின்றார் என கேட்டோம்.
முதல் குறைஞ்ச பயிர், ஆனால் வருமானம் நிறைய வரக்கூடிய மாதிரி. இப்போ எல்லாம் கத்தரிக்காய் சராசரி பார்த்தா 80-90 ரூபா. அப்போ ஒரு 100 கிலோ கத்திரிக்காய் வேண்டாம் என்னண்டா காசு ஆயிரும். அப்படி தொடர்ந்து ஒரு 10 நாளைக்கு காஞ்சமாண்டா அவ்வளோமே போதும். ஒரு நாங்கள் ஒரு 1000 கண்டு கத்தரியில் வர வருமானம் அவ்வளவுமே போதும். நல்ல விலை விற்று அண்டா. இதான் இப்போ கத்திரிக்காய் விலை 80 ரூபா. 80 ரூபாண்டாக்கா 100 கிலோ கத்திரிக்காய் ஒவ்வொரு நாளும் ஆகும். ஒரு 10 நாளைக்கு காஞ்ச மண்டா 80,000 காசு ஆயிரும். ஆனால் அந்தளா வருமானம் போதும் ஒரு 5 பரப்பு தரக்குரிய வருமானம். ஆனால் மேலதிகமாக வர வளம் எங்களுக்கு லாபம் தான். கத்தரி ஒரு படிவாக நிற்குமெண்டா 6-7 மாதத்து நிற்கும்.
மட்டுவிலும் அதன் சுற்றுப்புற பகுதிகளிலும் மிகுந்த கேள்வியுடன் காணப்படும் செல்லப்பா வெள்ளை கத்தரிக்காய் கன்றுகளை பயிரிட்டு காய்கள் காய்க்கும் வரையில் எவ்வளவு செலவாகும் என பிரமிலனிடம் பேச்சு கொடுத்தோம்.
செலவு இப்போ நான் விதையெல்லாம் நாங்கள் தானே, நாற்றெல்லாம் நாங்கள் போட்டு தானே செய்கிறது. குறைஞ்சது ஒரு அது காய்க்கு மட்டும் நாங்கள் செலவழிக்கிற செலவழிப்பு ஒரு 25,000 30,000 காசாக தான் இருக்குது. அதை கத்தரி காய்க்கு மட்டும் நாங்கள் செலவழிக்கிறது. அதுக்கு பிறகு நாங்கள் வருமானம் வந்து அதிலே எடுத்து எடுத்து செலவழிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் தானே. இப்போ ஒரு கத்தரி நட்டையிலிருந்து நாங்கள் 2 மாதம் வருமானம் பெறும் மட்டும் எங்களுக்கு செலவழிக்கிற காசு ஒரு 25,000 ரூபாய் குறை மொழியாக கூடாது. அவ்வளோ காசுமே போதும் ஒரு 1000 கண்டு கத்தரியில் வருமானம் பார்த்து. ஆனால் நாங்கள் வருமானமான நேரத்தில் நல்ல விலை விற்று என்றால் நல்ல பலனை அடையலாம். சில பேரில் இப்போ எல்லாம் இந்த பங்குனி சித்திரை வருஷம் மூட்டமெல்லாம் 20 ரூபா கத்திரிக்காய். அப்படியான சீசனுகளில் அந்த லாபத்தை பெறக்கூடிய மாதிரியான இல்லை. கூடுதலாக 80 ரூபா கூடு மொழியே குறையாது. அப்போ இப்படியான சீசனில் வந்து கத்திரிக்காய் இப்போ காய்க்கிறதும் எல்லா நாளும் காய்க்காது. ஒரு சீசனு காய்க்கும் ஒரு மாதம் ஃபுல்லாக நல்ல காய காய்க்கும். பிறகு அந்த காயை விட்டு இலைகளெல்லாம் கொட்டுப்பட்டு பிறகு நாங்கள் அந்த இலையெல்லாம் கொட்டுப்பட்டோன்னே அந்த புல் எடுத்து அதுக்கு பிறகு உரங்கள் போட்டு இறைச்சி மருந்தடித்தா திரும்ப ஒரு அந்த தழைச்சி அது தழைச்சி காய்க்கிறதுக்கு திரும்ப ஒரு மாதம் செல்லும். அப்படி ஒரு 3 ரிப் அப்படி காய்க்க பண்ணலாம். அப்புறம் அதில் பிறகு எங்களுக்கு என்ன காலை போக நெல் விதைக்கிற சீசன் வந்துடும். அதுக்கப்புறம் நாங்கள் கத்தரில் காய் கிடந்தாலும் வெட்டி போடுவோம் நெல் விதைக்கிறதுக்காக.
3 தரம் கத்தரிக்காய்களை எடுக்க முடியும் என கூறும் பிரமிளனிடம் கத்தரி செடியின் ஆயுட்காலம் குறித்த கேள்வியை முன்வைத்தோம்.
இது என்ன முதல்ல கத்தரிக்கு வயசண்டு இல்லை, எவ்வளோ காலத்துக்கும் கத்தரி நிற்கும். ஆனால் நாங்கள்லாம் அதை வச்சுக்கிறோம். என்றால் மழை பெய்து தண்ணி நின்றாண்டா கத்தரி பழுதா போயிடும். இப்போ நாங்கள் இப்போ இந்த தை மாதம் நட்டமெண்டா அந்த கத்தரி அடுத்த தை மட்டும் வச்சிருக்கலாம், அப்படியே வச்சிருக்கணும் கத்தரியை. கத்தரி வெட்டினால் குருவிச்சி என்ற ஒரு நோய் வந்துடும். அதால் கத்தரியை வெட்டுறது இல்லை, அப்படியே வச்சு புல் இல்லாமல் உரங்களை போட்டு மருந்தடித்து வச்சிருக்கிறது நிற்கும் கத்தரி. ஒரு இப்போ என்ன முதல்ல நாங்கள் தை மாதம் நடுற கத்தரி 10ஆம் மாதம் தானே வெட்டுருந்தாங்க. 9ஆம் மாதம் 10ஆம் மாதம் மட்டும்தான் அந்த கத்தரியை நாங்கள் வெட்டி வெட்டி பிறகு நெல் விதையக்கூடிய மாதிரியோ நெத்தை கொண்டாடுறது.
கத்தரி செடியினை வருடம் முழுவதும் வைத்திருக்க முடியும் என்றாலும் தாங்கள் வைத்திருப்பதில்லை என கூறும் பிரமிளனிடம் கத்தரிக்காய்களின் சந்தை பெறுமதி, வருமானம் குறித்து வினவினோம்.
அந்த கத்தரி இந்த சராசரி விலை ஒரு 50 ரூபா சராசரி விற்குமா இருந்தால் குறைஞ்சது ஒரு 4-5 லட்சம் ரூபா கத்திரிக்காய் விற்கலாம். 50 ரூபா 60 ரூபா குறையா விற்று தண்டா. ஆனால் கத்தரியும் காய்க்கணும். சும்மா அந்த கத்தரி என்று போட்டு நாங்கள் எல்லா தோட்டங்களில் நட்டு காய்க்கக்கூடிய மாதிரி இல்லை. சில சில தோட்டங்கள், சில தோட்டங்களில் காய்க்கும், சில மண்ணில் காய்க்காது. இப்போ இந்த மண்ணில் எல்லாம் பரவாயில்லை. இப்போ வேறு வேறு இடங்கள்ல எல்லாம் அந்த காய்க்காத இடங்களும் இருக்குது. கத்தரிக்கு அந்த மண் இல்லை. அப்படியான இடங்கள்ல சும்மா ஒருக்கா நட்டு பார்க்குறதுல காய்க்குதோ அப்படியான இப்போ அப்படியான இடங்களில் காய்க்காட்டி அது வருமானத்தை சொல்லல. அது இப்போ சராசரி ஒரு 50 ரூபா விற்குமா இருந்தால் 1000 கண்டு கத்தரி தை மாதத்துல இருந்து ஒரு 8ஆம் மாதம் மட்டும் ஒரு 50 ரூபா சராசரி விற்று கொண்டிருந்தால் ஒரு 4 லட்சம் ரூபா வருமானம் வரக்கூடிய மாதிரியான ஒரு வருமானத்தை காணலாம். இப்போ 20 ரூபா விற்று என்றால் சிலவோடு தான் போய் கொண்டிருக்கு. ரெண்டா கூடுதலாக இப்போ கத்தரிக்காய் 1000 தனி ஒரு ஆள் ஆயிடாது. இப்போ நாங்கள் இப்போ எங்கட வீட்டுக்காரர் வந்து 1000 வேறு பிரச்சனை. இப்போ சம்பளத்துக்காக கூலி கொடுத்து 1000 எல்லாம் 20 ரூபா விலைக்கு கட்டாது.
எந்த பயிர்ச்செய்கையிலும் காலநிலை தாக்கம் செலுத்தும் நிலையில் கத்தரி செய்கைக்கான காலம் குறித்து கேட்காமல் விட முடியுமா?
இந்த மட்டில பொறுத்த மட்டும் இல்லை, அதுக்கு சீசன் இல்லை. கத்தரிக்கு சீசன் இல்லை, மட்டி இல்லை. எந்த சீசனில் நட்டாலும் பெறும். மட்டி இல்லை. இப்போ முட்டி கத்தரிக்காய் நடுற சீசன் எல்லாம் மார்கழி 15, மார்கழி மாதம் 15ஆம் தேதி நடுவாங்க. அப்படி நட்டாங்கன்றால் பங்குனி முதலாம் தேதி 2ஆம் 5ஆம் தேதிக்குள்ளே நல்ல முட்டிக்க ஆயக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் வயலுக்கு நடுறது அரி வெட்டி போட்டு நெல் வெட்டி, நெல் நான் நினைக்கிறேன் மாசி கடைசியில் வெட்டி முடியும். அதில் பிறகுதான் வயல் கத்தரிகள் இவெல்லாம் இந்த கத்தரியெல்லாம் மாசி மாதத்தில் நட்ட கத்தரி தான் இந்த கத்தரி எல்லாம். இப்போ அந்த ரெண்டு சீசன்லேருந்து தான் கூடுதலாக நடுறது. ஒன்று மார்கழி சீசன், ஒன்று மாசி பங்குனி சீசன், ரெண்டு சீசன் தான். ஆனால் அதுக்கு பிறகு நட்டாலும் கத்தரி வரும். என்ன விளைச்சலை முழுமையாக பெற இல்லாது. ஏண்டா மழை காலத்தில் நாங்கள் வெட்டி போடுவோம். இப்போ கத்தரி நட்டாலும் கத்தரி வரும். ஆனால் அந்த விளைச்சல் அரை விளைச்சல் தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பல வருடங்களாகவே தோட்டச் செய்கையில் ஈடுபட்டு வரும் பிரமிளனிடம் தற்போது எவ்வாறு தோட்டச் செய்கை இருக்கின்றது என கேட்காமல் விட முடியுமா?
மழை இல்லை. இப்போ பகுதி நேர வேலையாக தான் இங்கே கூடுதலாக எல்லாரும் தோட்டம் செய்ய வழிகிட்டு வேண்டால் இப்போ விடிய வந்து தோட்டத்துக்கு நிற்கிறது, பிறகு மேசன் வேலைக்கு போகிறது, பிறகு மேசன் வேலை 5:30க்கு முடிஞ்சு அதில் பிறகு வந்து இரவில் இறக்கிறது. ஏண்டா மழை இல்லை. மழை இல்லாமல் ஒரு பயிர் நடையில்லை. அது இப்போ வெங்காயம் செய்ய நடுகிறன்றாலும் மழை வேணும். இப்போ கத்தரிக்கு ஒருக்கா மழை ஒன்று பெய்யுதுண்டா கத்தரி குளிராகும். அப்போ கொஞ்சம் பெருக்கிற தண்ணி ஒன்று பெறும். கிளைமேட் பிரச்சனை தான் கூடுதலாக எல்லாரும் பகுதி நேர வேலையாக தோட்டத்தை செய்கிறது மாதிரி இருக்கணும் மக்கள்.
தோட்டச் செய்கை குறைந்து வருகின்றது என கூறிய பிரமிளனிடம் அதற்கான காரணமும் இல்லாமல் இருக்காது தானே?
விவசாயம் அருகி கொண்டு போகிறதுக்கான காரணம் என்னவென்றால், சிலருக்கு இப்போ கூடுதலாக இப்போ ஏனப்பா நான் அதை ஓப்பனாக சொல்கிறேன், தோட்டக்கார மாப்பிள்ளை வேண்டாம், ரெண்டா வெளிநாட்டு மாப்பிள்ளை ஒன்று வேணும். அதால் கூடுதலாக என்னென்றால் இப்போ கூடுதலாக இப்போ சில இடங்கள்ல 40 வயசு மட்டும் கல்யாணம் கட்டா இருக்கிறாங்க தோட்டக்காரர். என்ன பிரச்சனைண்டா பொம்பளை ஏண்டா தோட்டக்காரன் வேண்டாம், ஏண்டா இந்த நேரம் தோட்டத்துக்காரன் நிற்பாங்க, இன்ஜோ வாழ்க்கை வாழ இல்லாது. அப்போ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு காரணம் இதுதான், தோட்டத்தை எல்லாரையும் விட்டு விட்டு இப்போ தோட்டங்களை விட்டு கூடுதலாக இப்போ நாங்களெல்லாம் ஓ லெவல் படித்த நாங்கள்லாம் எங்கட படிப்புக்கேற்ற மாதிரியான வேலைன்னு பார்த்தா தோட்டம்தான். இப்போ கூடுதலாக மட்டில் பொறுத்த மட்டும் வெளிநாடு குறைவு, மட்டில் கிராமத்தை பொறுத்த மட்டும் ஏண்டா எல்லாரும் தோட்டத்தை நம்ம இப்போ கூடுதலாக சொல்லி நம்ம எல்லாரும் தோட்டம் வேண்டாம், நாங்கள் வெளிநாடு போக போகிறோம் என்றால் எல்லாரும் வெளிநாட்டு போயிட்டா இந்த தோட்டங்களில் செய்கிறதார் சாப்பிட்றது. இப்போ நாங்கள் செய்கிற மரக்கறியை எத்தனை பேர் சாப்பிட்றாங்க சொல்லுங்க. நெல் விதைக்கிறோம், எங்கிட்ட அரிசி இல்லைன்றா சோறு இல்லை. இப்போ சில பேர் இந்த முட்டாள்தனமான கதைகள் எல்லாம் கேட்பாங்க, தோட்டக்காரன் வேண்டாம் வேணா தோட்டக்காரன் இருக்கிறபடியே தான் சோறு சாப்பிட கூடிய மாதிரி இருக்குது.
மனதில் இருக்கும் விடயங்களை வெளிப்படையாகவே கூறும் பிரமிளனிடம் எமது நாட்டின் எதிர்கால விவசாயம் குறித்தான கேள்வியை முன்வைத்தோம்.
srilanka ஒட்டுமொத்தமாக சொல்ல போனால் srilanka பொறுத்த மட்டும் ஒரு விவசாயம் செய்யக்கூடிய நாடு. ஆனால் அதை முழுமையாக நாங்கள் விவசாயத்தில் வடிவாக இறங்கி விவசாயம் செய்ய வெளிக்கிட்டோம் என்றால் வேறு ஒரு நாட்டை போய் நாங்கள் அது எங்களுக்குரிய சாப்பா உணவு தான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எல்லா ஸ்ரீலங்காவில் எல்லா பயிரும் செய்யக்கூடிய மாதிரியான ஒரு இடம்தான் எங்களோட நாடு. அந்த நாட்டில் நாங்கள் இப்போ ஒவ்வொரு கிராமத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பயிர் கடவுளால் கொடுக்கப்பட்டது. இப்போ எங்களோட மண்ணுக்கு கத்தரி கொடுத்த மாதிரி நீர்வெளி பக்கத்துக்கு வாழை, அங்கால புன்னலகட்டுவன் பக்கம் வெங்காயம். அப்படி ஒவ்வொரு கிராமத்துக்கு ஒவ்வொரு இது கொடுத்துருக்கிறார். மற்ற மீசால கொடியா பக்கமெல்லாம் தென்னம்புள்ள. அப்படி கடவுளால் கொடுக்கப்பட்ட இடம். அதை நாங்கள் வடிவாக நல்ல மனசில் நல்ல நாங்கள் தோட்டத்தை செய்யணும், நல்ல நல்ல மாதிரி பெறுவணும்னு நினச்சா எல்லாரும் அதை என்னென்று சொல்கிறேன்ற இதாக கிடக்கு. எங்கட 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 தோட்டத்தை முழுமையாக நாங்கள் செய்தோம்டா, எங்கட இடத்துக்காக இருந்தாலும் சரி, எங்கட நாட்டுக்காக இருந்தாலும் சரி, வேற ஒரு நாட்டில் போய் நாங்கள் எங்களுக்கு உரிய உணவை வேண்டக்கூடிய மாதிரியான இது பெற கூடுதலாக இந்த நாட்டில் இருந்தாலும் சரி, கிராமத்தில் இருந்தாலும் சரி, கூடுதலாக எல்லாரும் விவசாயத்தை செய்து எங்கட நல்ல நல்ல மேலும் மேலும் நல்ல ஒரு நிலைமைக்கு வர வேணுமன்றதுக்காண்டி தான் நான் ஆசைப்படுறோம். நாங்கள்.
20 வருடங்களுக்கு மேலான கத்தரி செய்கையில் பல்வேறுபட்ட விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறார் பிரமிளன். அவருடைய தோட்டம் பற்றியும் அவருடைய தோட்டத்தினுடைய அனுபவம் பற்றியும் அவர் விவசாய செய்கை அல்லது தோட்டச் செய்கை குறைவடைந்து வருவதற்கான காரணம் குறித்தும் தன்னுடைய உள்ள குமுறல்களையும் உண்மைகளையும் சொல்லியிருந்தார். தான் கேட்டிருக்கின்ற விடயங்களை எல்லாம் எங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தார். கத்தரி செய்கை எவ்வாறு செய்ய வேண்டும், அதற்கான நீர் முகாமைத்துவம், அதற்கான பசலைகள் என்ன என்பது குறித்து எங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தார். மீண்டும் ஒரு விளைநிலம் நிகழ்ச்சியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன் நேயர்களே. வணக்கம்.